அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மீனராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் மீனராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பல அலைச்சல்களுக்கு பின் காரிய வெற்றி ஏற்படலாம். பெண் தொழில் முனைவோர் பல நன்மைகள் பெறக்கூடிய ஒரு வாரம். குடும்ப பொருளாதார நிலையை பொறுத்தவரை உங்களுடைய செலவுகளை எப்படியோ சமாளித்து குடும்பத்தை நகர்த்துவீங்க. தொழில்துறையினர் வியாபாரி பொருட்கள் மற்றும் கொள்முதல் செய்வதில் வழக்கத்தை விட குறைவாகவே செய்வது நல்லது. உத்தியோகர்கள் மனதிற்கு இனிய பணி சூழலில் பணியாற்றுவாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள், கல்வி கற்பிக்கும் ஆசிரியர்கள் ஆசைகளை பெறுவது வெற்றிக்கு வழிவகுக்கும். தூய்மை பணியாளர்கள் ஆகியோர்களுக்கு நீங்கள் அன்னதானம் மற்றும் பொருள் தானம் செய்வது நிறைய நன்மைகளை உங்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மீன ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மீனராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு ராசியில ராகு, தைரிய வீரியஸ்தானத்துல குரு, சுகஸ்தானத்துல செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்துல கேது, தொழில் ஸ்தானத்துல புதன், லாபஸ்தானத்துல சூரியன், அயன சயன போகஸ்தானத்துல சுக்கிரன், சனி என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் உங்களுக்கு ராசியில சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால எதையுமே சாதிக்கும் திறன் உங்களுக்கு சாமர்த்தியம் அதிகமாகும். பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்கு. எதிர்ப்புகள் விலகும். புதிய நபர்கள் கிடைப்பதுடன் அவர்களால் நன்மைகள் உண்டாகலாம். மரியாதை கூடக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மனதில் துணிச்சல் அதிகரிக்கும். நம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். தொழில் வியாபார முன்னேற்றம் பாதையில செல்லுங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். உங்களுடைய குடும்பத்தில் இதமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திறமையான பேச்சின் மூலம் வாடிக்கையாளர்களை தக்க வைத்து கொள்ளக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் சொல்வது செய்வதன் மூலம் நன்மை கிடைக்க பெறுவாங்க. குடும்பத்தில் அமைதி ஏற்படும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் மனமிட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பெண்களுக்கு புதிதாக செய்யும் காரியங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். கலைத்துறையில் புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய செல்வாக்கு நாளுக்கு நாள் பெருகி வரும். மாணவர்கள் ஆசிரியர் சொல்படி பாடங்களை படிப்பது கூடுதல் மதிப்பெண்களை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எல்லா வகையிலுமே நல்ல பலன்கள் ஏற்படலாம். புண்ணிய காரியங்களில் ஈடுபடுவீங்க. ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய செயல்கள் மூலம் உங்களுக்கு புகழ் கிடைக்கும். எதிர்பாராமல் நடக்கும் திருப்பங்களால் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். உல்லாச பயணங்கள் செல்ல நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு.
உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வாரம் மிகப்பெரிய தனவரவு ஏற்படலாம். உங்கள் தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில் குழப்பம் வரலாம். வீண் விரயங்கள் ஏற்படலாம். சோம்பேறித்தனம் அதிகரிக்கும். பெண்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடும் அதன் காரணமாக குடும்பத்தில் முன்னேற்றமும் ஏற்படும். கடன் கொடுத்தவர்கள் கண்டிப்புடன் நடந்து கொள்வாங்க. நல்லவர்களுடனான தொடர்பால் மனம் உயர்ந்த எண்ணங்கள் கொண்டதாக அமையும். பணவரவு அதிகரிப்பது போல செலவுகளும் உங்களுக்கு கூடும். ஆழ்ந்த மனக்கவலைகள் அன்பு மனைவியின் அரவணைப்பால் குறையக்கூடியதாக இருக்கு. குழந்தைகளின் சேட்டை செயல்பாடு கண்டு உங்களுடைய முகத்துல புன்னகையும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். வியாபார விரிவாக்கத்துல கிடைக்கக்கூடிய லாபம் உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உறவினர்களுடன் வீணான வாக்குவாதங்கள் செய்யாதிருப்பது நல்லது. பூமி மற்றும் வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருந்தாலுமே தள்ளி போடுவது நல்லது. அதே போல உங்கள் எதிரிகளிடம் இருந்து விலகி இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களது நற்குணங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விரும்பியது அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணிபுரியும் பெண்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உறவினர்கள் உங்களிடம் வீணான வாக்குவாதங்கள் செய்யாதிருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் பக்தி மார்க்கத்தில் ஈடுபடக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. லாபத்தால் வசதி பெருகும். பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய மாற்றத்தை குறைக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தாருடன் அவர்கள் ஆசைகள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறுவதில் நீங்கள் நல்ல முறையில் இருப்பீங்க. அனுபவபூர்வமான அறிவுத்திறன் உங்களுக்கு சிலருக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வியாபார விரிவான காரியங்களுக்கு நீங்கள் அலைய வேண்டியிருக்கும். கவனமாக இருந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வாரம் பண வரவு திருப்தி தருவதாக இருக்கு. எதிலுமே முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் கொடுத்த வாக்கை காப்பாற்ற நன்மதிப்பு பெறக்கூடியதாகவும் பண வரவு திருப்திகரமாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய மனதில் ஏதேனும் டென்ஷன் உருவாகலாம். உடல் சோர்வு வர வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருப்பதும் ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் தொழில்துறையில் தங்கள் வளர்ச்சிக்கு அதிக மூலத்தனங்களை நீங்கள் போட வேண்டியிருக்கும். அவர்களை தீய நடவடிக்கைகளில் ஈடுபடா வண்ணம் எச்சரிக்கையுடன் அவர்களை கண்காணிப்பது நல்லது. பெண் பிள்ளைகளையும் அவர்களோட போக்கில் விடப்பட்டால் சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் அகலக்கால் வைக்காமல் அடக்கி வாசித்தால் உங்களுடைய இழப்பை நீங்கள் தவிர்க்கலாம். நோய் வருவது போல சுய வைத்தியம் செய்யாமல் உரிய மருத்துவரிடம் காட்டி மருத்துவம் செய்வதும் வீண் விரயங்களில் இருந்து தப்பிக்கலாம்.
எதிரிகளிடம் இருந்து விலகியே இருப்பது நல்லது. உங்களது நற்குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறும். மாணவர்களுக்கு கல்வியில தடை தாமதங்களுக்கு பிறகு தேர்ச்சி உண்டாக்கக்கூடியதாக இருக்கு. வீண் செலவுகளை குறைத்து உங்களுடைய பணத்தை நீங்க சேமித்து வைப்பதும் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மீனராசியில பிறந்தவர்களுக்கு முருகப்பெருமான் வழிபாடு மேற்கொள்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும். பொருளாதார வசதி உங்களுக்கு சுமாராக இருக்கும். உங்களுடைய செலவுகளை கட்டுக்குள்ள அடக்கி இருக்கக்கூடியதாகும். உறவினர்களுடன் வீண் வர் மன வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. குடும்ப தொடர்பான எந்த ஒரு முடிவையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. சிலருக்கு வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்பு இருக்கு. அலுவலகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சலுகைகள் இப்பொழுது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிலருக்கு இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிய நேரிடலாம். வியாபாரத்தில் உங்களுடைய விற்பனை நல்லபடியாக இருப்பதுடன் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் கூடுதலாக இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப நிர்வாகத்தில் சிறிது சிரமங்கள் ஏற்படும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணப்படலாம். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல அமர்ந்திருக்காரு. உங்களுடைய தொழில் முதலீடுகளை அதிகப்படுத்த அரசாங்க கடன் வாங்குவீங்க. கட்டுமான துறையில புதிய ஒப்பந்தங்களை நீங்க பெறுவீங்க. பழுதான வாகனங்களை சீர்படுத்துவீங்க. அவசியமான வேலைகளை தவிர்த்து வெளியூர் பயணங்களை ஒத்தி வைப்பது நல்லது. தகுதியான இடத்துல தங்குங்கள். அது மட்டும் இல்லாமல் கண்ட இடங்களில் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டியது நல்லது. செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்காரு. புதன் பதினோராம் இடத்துல இருக்காரு. கல்லூரி பேராசிரியர்கள், எழுத்தாளர்கள், வழக்கறிஞர்கள் மிகப்பெரிய முன்னேற்றம் காண்பாங்க. குரு பகவான் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. சின்ன சின்ன சச்சரவுகள் குடும்பத்துல தோன்றலாம். தேவையில்லாத பண செலவுகள் ஏற்படலாம். சுக்கிரன் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. திடீரென திருமண வாய்ப்புகள் வர வாய்ப்பு இருக்கு. சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. எதிர்பாராத இடத்துல தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். உடல்ல இருந்த எலும்பு பிரச்சனை தீரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.